சாய்ராம், உணவே மருந்து. வாங்க, இன்றைக்கி சிம்பிளாக மோர் குழம்பு எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கப்பு தேங்காய் எடுத்துக்கிட்டேன், அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டையும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோணும். நல்லா நைஸாக அரைச்சி பின்னால் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பெரையூற்றுன வச்ச தயிர் எடுத்து அதையும் நல்லா மோராக்கிக்கணும். மோரான பின்னால் அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் பால் சீரகையும் சேர்த்து கலக்கிக்கணும். கலக்கிட்டு அடுப்பத்தை வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுட்டு கருவேப்பில் போட்டு நல்லா சட சடன்னு நல்லா வெடிக்கணும். வெடித்த பின்னால் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோணும். போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அரைச்சி கலக்கி வச்சுருக்கிறதுல நம்ம இதை கலந்துடணும். கலந்துட்டு நல்லா ஒரு கலக்கி விடுங்க. விட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம இப்போ உப்பு போடுறோம். போட்டுட்டு கலக்கிங்க. இது வந்து அடுப்பில் வைக்க வேண்டாம், இப்படியே நம்ம எப்போ உபயோகப்படுத்திக்கலாம். எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி இருக்குது தேங்காய் பாலில். மோர் குழம்பு மாதிரி பெரியவங்க குழந்தைங்க எல்லாம் எடுத்துக்கலாம். வெயிலுக்கு நல்லது. இப்படி எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது குடல் புண்ணுக்கு நல்லது. வாய் புண்ணு இருக்கவங்களுக்கு இது அடிக்க ஒருக்கா பெரியவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா எனர்ஜியாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.